கோயம்புத்தூர் மாவட்டம் தாளியூர் சிறப்பு நிலை வார் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட வார்டு எண் பதினாலில் பகுதி சபா கூட்டத்திற்கு வருகை தந்த இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சியானது இந்த பகுதிக்கு ஹரிஜன காலனி என்ற பெயர் பழங்காலமாக இருந்து வருகிறது. அந்த நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலனி என்ற வார்த்தையோ ஹரிஜன காலனி என்ற வார்த்தையோ இருக்கக்கூடாது என்று நினைத்து தமிழ்நாடு முழுவதும் அந்த மாதிரி ஒரு சொல் இருந்து அது வந்து ஒரு பகுதியை ஒரு ஒரு பகுதி அது அதுக்கு அது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட பகுதியாக நினைத்து அந்த பெயரை இனிமேல் மாற்றி அதற்கு வேறு பெயர் வைப்பதற்காக ஒரு அரசாணை பிறப்பித்து இந்த மாதிரி பகுதி சபா கூட்டங்களை நடத்தி மக்களிடம் கருத்து கேட்டு அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி அந்த பெயர் மாற்றத்திற்கு பெயர் மாற்றம் செய்ய அவர் உத்தரவிட்டிருக்கிறார். அதனால் உங்கள் கருத்துக்களை கூறி இந்த பகுதிக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று நீங்கள் எல்லாம் ஒருமனதாக முடிவு செய்தால் இந்த பகுதிக்கு ஹரிஜன காலனி என்ற பெயர் பகுதியை பகுதியின் பெயரை மாற்றி புது பெயராக தலைவர்கள் பெயர்கள் வைக்க ஒரு நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால் தலைவர் பெயர்களை இதுக்கு வைத்து விடலாம். ஆகவே இந்த கூட்டத்திற்கு வருகின்ற உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் பேர் கொடுத்துருக்குறாங்க, அவங்களே எல்லாமே படிக்கிறேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கோங்க. உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் வருவாய் நிர்வாகம், பேரூராட்சியில் உள்ள குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள், இன்ன பிறவை மற்றும் வருவாய் கிராமங்களின் பெயர்களில் உள்ள ஜாதி பெயர்களை நீக்குதல், மறுபெயரிடுதல் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படுகிறது. தமிழ் சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநிறுத்த பல மாற்றங்களை முன்னெடுத்த சமூக சீர்திருத்தவாதி தந்தை பெரியார் அவர்களின் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் தெருக்களிலிருந்து ஜாதி பெயர்களை நீக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மூணாம் நாளன்று அரசு ஆணை வெளியிடப்பட்டது. இவ்வாணையில் பாகுபாட்டை தவிர்த்து சமத்துவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சிகள் உரிய தீர்மானங்களை நிறைவேற்றி ஜாதி பெயர்களை நீக்க நடவடிக்கை மேற்கொள்ள கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. காலனி என்ற சொல் அரசு ஆவணங்களில் இருந்தும் பொது பழக்கத்திலிருந்தும் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
அரசு தலைமைச் செயலாளர் அவர்களின் தலைமையில் குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள், இன்ன பிற போன்றவற்றில் உள்ள ஜாதி பெயர்களை நீக்குதல், மறுபெயரிடுதல் தொடர்பாக ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய நாட்களில் நடைபெற்ற கூட்டங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலும் சமூகத்தில்
கரெக்ட்.
அது ஒன்று வந்தால் போதும்.
அடுத்து சார் ஓகே,
ஒரு சிலர் இது வந்து அர்ஜுன காலனின்னு இருக்குது ஓட்டர்
ஆ அப்படி வருதுங்க.
அடுத்தது அடுத்தது
ஐடியில்,
ஒருத்தர் வந்து மாதா வந்து தட்டின்னு
அடுத்தது சொல்லுங்க.
ஸ்மார்ட் கார்டில் அர்ஜுன காலனின்னு இருக்குது.
போடுறாங்க. எதுக்கு இத்தனை போடுறீங்க?
ஒரு சிலதில் வந்து அண்ணா நகரன்னு இருக்குது.
ஒன்று அருந்ததி தானே, ஒரே ஜாதி அப்படின்னு இருக்கலாம்.
ஆனால் ரெண்டுமே இங்கே தான் இருக்குது.
இல்லை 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 அதில்
நீங்கள் எதுக்கு வந்தீங்க?
என்ன பண்ணிக்கிறது?
என்னன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது எல்லாத்துக்கும் ஒரு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ எல்லாம் சந்தோஷம் தானுங்க.
நல்லா தான்
ஆ அதெல்லாம்
அதாவது
ஜாதி
ஆமாங்க.
ஏறக்குறைய ஐயாயிரம் வருஷங்கிறோம், ரெண்டாயிரம் வருஷங்கிறோம், பல ஆண்டுகள்ங்கிறோம்.
ஆ ஆ
இவ்வளவு வருஷத்துலேயும் இந்த இந்த காலத்தில் இன்னைக்கு தான் ஒரு இதுக்கு ஒரு முடிவு வருது.
இது ஒரு
அப்போ காலங்கள் மாறும்போதும் கூட அது இனி நம்மளுக்கு ஒரு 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 பகுதி ஒதுக்க ஒதுக்கப்பட்ட பகுதி ஒதுக்கப்பட்ட பகுதி ஒதுக்கப்பட்ட பகுதினே இருந்ததை மாற்றிட்டா அந்த பேரே இருக்காது.
இது ஒரு நல்ல விஷயம் தானுங்க. ஆ ஒன்று மாறும். ஆ ஆ.
அப்போ இருக்காத போது நம்ம வந்து எல்லாருமே சரிசமமாங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம முதல்வர் வந்து கொண்டு வர்றாரு. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பெயர் மாற்றம் அப்படிங்கிற ஒரு அரசு ஆணை, அவருக்கு ஒரு உதிச்ச அந்த அந்த திட்டம், இது எல்லாமே வந்து முதல்வருக்கு ஒரு ஆன ஒரு இதுதான். அவர் எல்லாம் ஒரு காலத்தில் வந்து நமக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும், வயசானவங்க இருந்தாங்கன்னா ஒரு ஒரு எழுபது வயசு இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்க முடியும், அப்புறம் நாற்பது வயசா இருக்கிறவங்களுக்கு எப்படி இருந்திருக்க முடியும், இன்னைக்கு இருபது வயசா இருக்கிற பத்தி தெரியுமாங்கிற
தலைவரே, தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சது அவரு தாங்க.
சரி சரி. அண்ணா அண்ணாங்கிறவரு
தமிழ்நாடுன்னு சொல்லி பேர் வச்சது அவரு தாங்க.
அதான் சொல்றாரு சார், சொல்றாரு.
அவர் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாதுரை.
தமிழ்நாடு பேர் வச்சது அவரு தாங்க, தமிழ்நாடுன்னு சொல்லி.
அதனால வந்து அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் ஆட்சிக்கு வரும்போது அவரை வந்து நம்ம தமிழில் மொ சென்னை மாகாணம் அப்படின்ட்டு இருந்தது, அதை வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சவர் நம்மளுடைய அண்ணா அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை, முன்னாள் முதல்வர்.
அண்ணாதுரை.
அரசியல்
திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி இருபது வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் உருவாமே அருந்ததியர்கள் ஒன்று கொண்டு வர சொல்லி ஒரு கருத்து கேட்குறது, அதை ஒன்று எழுதிட்டு இதையும் ஒன்று எழுதி
அம்மா எல்லாத்துக்கும் அண்ணா நகரங்கிறது சம்மதம் தானே? எல்லாம் சம்மதம்னு சொல்லுங்க, சொன்னாதானே ஆகு. தலைவர் வந்து கேட்குறாரு, அப்புறம் தலைவருக்கு மதுரை அரசாங்கத்துக்கு அவர் பதில் அனுப்பணும்ல. நீங்கள் சொல்லுங்க, சம்மதமா?
பாதி பேர் முயற்சி படுத்துறீங்க. அதனால அதுவே.
பகுதிக்கு அண்ணாவினுடைய பேரறிஞர் அண்ணாவினுடைய பெயர் வைத்ததற்கு உங்கள் அனைவருக்கும் எங்கள் பேரூராட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றி சொல்கிறோம். அண்ணா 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 நகர் எல்லாரும் சார் கோஷம் போடுங்க. அண்ணா நகர், அண்ணா நகர், அண்ணா நகர், அண்ணா நகர். சரி, இன்றையிலிருந்து இது அண்ணா நகராக மாற்றப்படுகிறது.
சரிங்க தலைவர்.